Hello students, welcome to my channel. Ninth standard தங்கங்களா செல்லங்களா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? குவார்ட்டர்லி போர்ஷன்ஸ் எல்லாருமே நல்லா எழுதியிருக்கேன், நல்லா நிறைய மார்க் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் உங்கள் மார்க்கெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் இதே மாதிரி செகண்ட் மீட்டமுக்கும் நல்லா படிங்க, சரிங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்துட்டு ரெண்டு இயல், நாலு அஞ்சு ரெண்டு இயல்லையுமே நமக்கு கேட்பாங்க. நீங்கள் வந்துட்டு நல்லா தரவாக படிச்சிருங்க. ஹாஃப் இயர்லி என்ட்ரு ஆகும்போது நமக்கு வந்துட்டு இது ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணுற மாதிரி மட்டும்தான் இருக்கணும், சரிங்களா? இப்போ வந்துட்டு நாலாவது இயல் வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் சிறந்த பெண்கள். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் எண்பத்தி ஒன்பது எடுத்துக்கோங்க. இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம். நான் லாஸ்ட்டு வந்து குவார்ட்டர்லி வந்துட்டு போர்ஷன்ஸ் போடும்போது ஒன் மார்க்ஸ் வந்துட்டு நான் தனியாகவே போட்டிருந்தேன். அது நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னீங்க. கண்டிப்பாக வந்துட்டு அடுத்த வீடியோவில் நான் ஒன் மார்க்ஸ் வந்துட்டு நான் தனியாக போடுறேன், சரிங்களா? இதில் இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம் படிச்சுக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் வந்துட்டு தொண்ணூற்றி ஒன்று, அதாவது உயிர் வகை. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பகுபத உறுப்பிலக்கணம், சொல்லும் பொருளும், இலக்கண குறிப்பு. நீங்கள் மனப்பாட பாட்டு வந்துட்டு நல்லா மனப்பாடம் பண்ணி ஒரு ஒரு மார்க் கூட விடாமல் நீங்கள் ஒரு ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? திருக்குறளாக இருக்கட்டும், மனப்பாட பாட்டாக இருக்கட்டும், நீங்கள் எழுதி பார்க்குறது நல்லது, சரிங்களா? அப்போ தான் நமக்கு வந்துட்டு அதில் மார்க் வந்துட்டு நமக்கு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் ஏழு நாள்லே வீட்டிற்கு ஒரு புத்தக சாலை. தமிழ் வந்துட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தமிழ் வந்துட்டு நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். லைஃப்பில் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், பாசமாக இருக்கட்டும், விருந்தோம்பலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தமிழ் படிக்கும்போது நம்ம லைஃபோடு சேர்ந்து ஒரு மிங்கிள் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். தமிழ் அவ்வளோ ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஸோ தமிழை வந்துட்டு ரொம்ப ஆசைப்பட்டு இஷ்டப்பட்டு படிங்க, சரிங்களா? துணைவிகள். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ஒன்பதில் வந்து பார்த்திங்கன்னா பலவுள் தெரியும். இதில் இருக்கிற ஒன் மார்க்ஸ் வந்துட்டு எல்லாமே படிச்சுக்கோங்க, சரிங்களா? யாரெல்லாம் நான் போட்ட ஒன் மார்க்ஸ் வந்துட்டு படிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் எடுத்துக்கோங்க. நூறு எடுத்துக்கிட்டிங்கன்னா குருவினால் வந்துட்டு சாரதா சட்டம் எதற்காக இயற்றப்பட்டது, இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். துணை வினைகளின் பண்புகள் இரண்டினை எழுதுக, இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ இதை நீங்கள் ஒன்ஸ் ஒரு கிளான்ஸ் நீங்கள் படிச்சுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு ஏன்னா நமக்கு போர்ஷன்ஸ் வந்து மாற்றிருக்கனால நம்ம வந்துட்டு எல் எந்த கொஷின் கேட்டாலும் எழுதுறதுக்கு ரெடியாக இருக்கணும். நம்மளுடைய ஓன் ரைட்டிங்கில் கூட நம்ம எழுதலாம், சரிங்களா? பெண்களுக்கு ஏற்படும் பெண்களுக்கு எப்போதும் கல்வி வேண்டும் என்பதை குடும்ப விளக்கு கருத்தின் வழி எழுதுக, இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். கொடு என்பது முதல் வினையாகவும் துணை வினையாகவும் அமையுமாறு தொடர்கள் எழுதுக, இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். சிறுவனா பார்த்தீங்க அப்படின்னா சங்ககால பெண் பெண் பார்ப்புலவர்களின் பெயர்களை எழுது, இது வந்துட்டு இது ஒரு இம்பார்ட்டன்ட். ச சமைப்பது தாழ்வா இன்பம் சமைக்கின்றார் சமையல் செய்வார். இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஷின். அதில் வந்துட்டு மூணாவது நாலாவதுமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது ரெண்டையுமே ஸ்கிப் பண்ண வேணாம், படிச்சுக்கோங்க. மருத்துவர் முத்துலட்சுமியின் சாதனைகளை குறிப்பிடுவார். ஏன்னா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். கண்டிப்பாக கேட்குறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. நெதுவினால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அறிந்த சாதனை பெண்கள் குறித்து செய்திகளை விரி விவரிக்க, இதுவும் இம்பார்ட்டன்ட். அடுத்து செகண்ட், அப்புறம் நூலகம் நூல்கள் ஆகியன குறித்து அண்ணாவின் வானொலி உரையில் வெளிப்படுகின்ற கருத்துக்களை எழுது. இதெல்லாம் நம்ம வந்துட்டு ஓனாக எழுதுகிற மாதிரி நீங்கள் பழகிக்கோங்க. நீட் ப்ரெசன்டேஷன் கொடுங்க, கண்டிப்பாக நல்லா மார்க் எடுக்க முடியும். ஒன் மார்க்ஸை வந்துட்டு எதையுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணக்கூடாது, சரிங்களா? நம்ம அடுத்து நம்ம டென்த்து போக போகிறோம். இப்போலேருந்தே நம்ம வந்துட்டு தமிழ் நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னம்னா டென்த்தும் நமக்கு ஈஸியாக இருக்கும். பேஜ் நம்பர் நூற்றி ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ஒப்பிட்டு சுவைப்போம் மொழியை ஆள்வோம், இதில் வந்துட்டு இருக்கல ஒரு ஒன்ஸ் ரீட் பண்ணிக்கோங்க, படிச்சுக்கோங்க. மொழிபெயர்க்க இதையுமே வந்துட்டு பார்த்துக்கோங்க. நான் இது எல்லாமே வந்து இயல் ஒன்று ரெண்டு மூணில் வந்துட்டு நான் ஃபுல்லாக எல்லா ஒன் மார்க்ஸையுமே தனி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதே மாதிரி நான் நெக்ஸ்ட்டு ஒன் மார்க்ஸ் வந்துட்டு நான் தனி வீடியோ போடுவேன், சரிங்களா? பிழை நீக்கி எழுதுக, இதில் இதையும் பார்த்துக்கோங்க. பொருத்தமான துணைவினைகளை பயன்படுத்துக, இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த இந்த பேஜ் நம்பர் நூற்றி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளம்பர செய்தித்தாள் செய்தியாக மாற்றி எழுதுக, இதை கொடுத்துட்டு நமக்கு வந்துட்டு செய்தியாக எழுத சொல்லுவாங்க. ஸோ இதையும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி மூணு மொழியோடு விளையாடு, இது எல்லாமே ஒன் மார்க்ஸ், எதையுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணக்கூடாது, எல்லாமே நீங்கள் படிச்சுக்கணும். ஒன் மார்க்ஸ் வந்துட்டு எதையுமே விட்டுறக்கூடாது. அப்புறம் வந்துட்டு பேஜ் நம்பர் நூற்றி நாலில் வந்துட்டு காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, இதையும் வந்துட்டு படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்துட்டு கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கடிதம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள் பள்ளி நூலகத்திற்கு தமிழ் தமிழ் ஆங்கிலம் என்னும் கையடக்க அகராதி பத்து படிகளை பதிவஞ்சலில் அனுப்புமாறு நெய்தல் பதிப்பகத்திற்கு ஒரு கடிதம் எழுதுக. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. நிற்க அதற்கு தக அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா? எனக்கு பிடித்தவை என் பொறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நம்ம ஓன் ரைட்டிங்கில் நம்ம எழுதலாம், சரிங்களா? இது ஒரு அஞ்சு பாயிண்ட்டு வந்துட்டு நமக்கு கேட்கலாம். ஃபிஃப்டி மார்க்ஸ் சிக்ஸ்டி மார்க்ஸாக இருந்துச்சுன்னா பார்த்தீங்களா ஃபைவ் மார்க் அஞ்சு மார்க்கு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிப்போம் பயன்படுத்துவோம், இந்த சொற்களை எல்லாம் படிச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து இயல் ஐந்து. இயல் ஐந்து பேஜ் நம்பர் நூற்றி பன்னெண்டு மனப்பாட பகுதியை மறுபடியும் சொல்கிறேன், படித்து எழுதி பார்த்துக்கோங்க. ஒரு பிழை கூட இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. பேஜ் நம்பர் நூற்றி மூணு எடுத்துக்கோங்க. பகுபத உறுப்பிலக்கணம் இலக்கண குறிப்பு. ஸோ இது கண்டிப்பாக இது எல்லாமே ஒரு கிளாஸ் நீங்கள் ரீட் பண்ணால் கூட போதும். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சேர்ந்து படிச்சிங்கன்னா கூட கிளாஸில் ஈஸியாக மெமரைஸ் ஆகிடும். அடுத்து செய்தி.
நூற்றி இருபது பேஜ் நம்பர் நூற்றி இருபது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி இருபதில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒன் மார்க்ஸில் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சிந்தனை வினா. அதுக்கப்புறம் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஒன்று பலவுள் தெரிக, இதையும் படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தொன்னில் வந்து பார்த்தீங்கன்னா குருவினா. நமக்கு ரெண்டு இயல்ங்கிறனால கொஷின்ஸ் வந்து முடிஞ்சளவு குறித்து கொடுக்குற கொஷின்ஸை கரெக்டாக படிச்சிருங்க. நடுகள் என்றால் என்ன, இசை தூண்கள் யார் காலத்தில் அமைக்கப்பட்டவை, ஃபஸ்ட்டு செகண்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து, பூக்கும் பகுபத உறுப்பிலக்கணம் தருக. அடுத்து வந்துட்டு சிறுவினா, முழு உருவக சிற்பங்கள், உருவச் சிற்பங்கள், புகைப்பட சிற்பங்கள் இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு யாது. அது மாதிரி நாயக்கர் கால சிற்பங்களின் நுட்பங்கள் யாவை. Second question, fourth question important. சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. மொழியை ஆள்வோம், சாரி நெடுவினா வந்து நம்ம விட்டுட்டோம். நெடுவினால வந்துட்டு ரெண்டு கொஷின் இம்பார்ட்டன்ட், ஸோ படிச்சுக்கோங்க. தமிழ்நாட்டு சிற்பங்கள் கலைநயம் மிக்கனவாகவும் வரலாற்று பதிவுகளாகவும் இருப்பதை நிறுவுக. இந்த கொஷின். செகண்ட் கொஷின், ராவண காவியத்தில் உங்களை ஈர்த்த இயற்கை எழில் காட்சிகளை விவரிக்க, அது இம்பார்ட்டன்ட். மொழியை ஆள்வோம் படிச்சுக்கோங்க. மொழிபெயர்க்க இதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்துட்டு எதையும் ஸ்கிப் பண்ணக்கூடாது. இதில் ரெண்டு கொஷின் கண்டிப்பாக இருக்குது. மரபு தொடர்களை கொண்டு தொடர் அமைக்க, இதை படிச்சுக்கோங்க. மரபு பிழைகளை நீக்கி எழுதுக, இதையும் நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கணும். அடுத்து நூற்றி இருபத்தி மூணு மொழியோடு விளையாடு, கவிதை படைக்க, கண்டுபிடிக்க, அகராதியில் காண்க, இது எல்லாமே நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். உவமை தொடர்களை உருவ தொடர்களாக மாற்றுக, இதுலேருந்து ரெண்டு கொஷின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து காட்சியை கண்டு கவினுறுக, நூற்றி இருபத்தி நாலு பேஜ் நம்பர். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது மொத்தம் நம்ம ரெண்டு இயரில் ரெண்டு தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அது ரெண்டையுமே நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. நிற்கற்கு தக, இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னை மகிழச் செய்த பணிகள், இதை நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய ஓன் ரைட்டிங்கில் நீங்கள் எழுதலாம். அழகாக படிச்சுட்டு நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ரீட் பண்ணாலே போதும், நீங்களாவே எழுதலாம். பிழை இல்லாமல் எழுதுங்க, அதை பார்த்துக்கோங்க. படிப்போம் பயன்படும். இந்த வந்துட்டு இந்த வேர்டிங்ஸ் படிச்சுக்கோங்க, இந்த வேர்ட்ஸ்லாம் படிச்சுக்கோங்க. அடுத்து திருக்குறளில் வந்துட்டு இம்பார்ட்டனாக திருக்குறள் வந்துட்டு படித்து திருக்குறளை மறக்காமல் எழுதி பார்த்துருங்க. சரிங்களா? பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி எட்டு வந்து பார்த்திங்கன்னா பொருளுக்கேற்ற அடியை கண்டுபிடித்து பொறுத்துக. செகண்டு, தேர்டு, அடுத்து இந்த கோடிட்ட இடம், அப்புறம் அடி அடுக்கிய கோடிய பெரினும் குடி பிறந்தார், இதுவும் இம்பார்ட்டன்ட். வினாக்களில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு, இதை மூணையுமே படிச்சுக்கோங்க. சரிங்களா? நமக்கு வந்துட்டு போர்ஷன்ஸ் சேஞ்ச் ஆகிருக்கனால எந்த கொஷின் கேட்பாங்கன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்துட்டு ப்ரீவியஸ் இயரில் பார்த்துட்டு அதை அதையும் சேர்த்து தான் நான் பார்த்து மார்க் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.